ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து ஆறாம் திருமொழி ஆறாவது பாசுரம். மல்லரை அட்டுமாள கஞ்சனை மலைந்து கொன்று பல்லரசு அவிந்து வீழ பாரதப்போர் முடித்தாய். நல்லரன் காவின் நீழல் நரைகமழ் நங்கமேய கல்லரன் காளவந்தன் பாடியாய் களைகண்ணியே. மல்லரை அட்டுமாள கஞ்சனை மலைந்து கொன்று பல்லரசு அவிந்து வீழ பாரதப்போர் முடித்தாய். நல்லரன் காவின் நீழல் நரைகமழ் நங்கமேய கல்லரன் காவலந்தன் பாடியாய் களைகண்ணியே. மல்லரை மாள அட்டு அப்படின்னு சொல்ல, மல்லர்களை அழியும்படியாக அவர்களுடன் சண்டையிட்டு, மல்லரை மாள அட்டு என்ன பாசுரத்தில் மல்லரை அட்டு மாள கஞ்சனை மலைந்து கொன்று, கஞ்சனை எதிர்கொண்டு கொன்று, அவன் மேலேயே போய் கொண்டு விட்டார். அதனால் எதிர்கொண்டு அவனை முன்னாடி நின்று அவனை கொன்று கஞ்சனை மலைந்து கொன்று பல்லரசு அவிந்து வீழ, பல அரசர்கள் அவிந்து அழியும்படியாக இப்படி இருக்கார். பல்லரசு அவிந்து வீழ பாரதப்போர் முடித்தாய், பாரதப்போரை நடாத்தினாய் இப்படி பெருமாள்கிட்ட நேராக சொல்கிறார். மல்லரை அட்டு மாள கஞ்சனை மலைந்து கொன்று பல்லரசு அவிந்து வீழ பாரதப்போர் முடித்தாய். நல்லரன் காவின் நீழல் நரைகமழ் நாங்கமேய. இந்த நாங்கூர் எப்படி இருக்குன்னா அதற்கு காவி, காவின்னா காவின் நீழல் அப்படின்னா நல்ல சோலைகளுடைய நிழல் தான் அதற்கு அரண், நல்ல பாதுகாப்பு அந்த ஊருக்கு, நாங்கூருக்கு, திருநாங்கூருக்கு. நல்லரன் காவின் நீழல் இப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க. நல்ல சோலைகளுடைய சோலைகளின் நிழலையே தனக்கு அரணாக கொண்டிருப்பதும், நரைகமழ் நாங்கமேய நல்ல வாசனைகள் பரிமளங்கள் கவிழ்ந்து கொண்டிருக்குமான அந்த நாங்கை மேய கல்லரன் காவலன் தன் பாடியாய். கல்லரன் கல் மதில்களை உடைய காவலம்பாடியில் எழுந்தருளியிருக்கும் எம்பிரானே களைகண்ணியே. கல்லரன் காவலன் தன் பாடியாய். தன்பாடினா குளிர்ச்சியான காவலம்பாடின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. கல்லரன்னா கல் மதில்னால் சூழப்பட்ட காவலம்பாடியில் எழுந்தருளியிருக்கும் பிரானே களை கண்ணியே. களைகண்ணு உங்களுக்கு அர்த்தம் தெரியும். இப்போ பாசுரம் படிச்சுடலாமா? மல்லரை அட்டுமாள கஞ்சனை மலைந்து கொன்று பல்லரசு அவிந்து வீழ பாரதப் போர் முடித்தாய், நல்லரண் காவின் நீழல் நறைகமழ் நங்கை மேய, கல்லரண் காவளந்தன் பாடியாய் களைகண் நீயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.